ரோஜா கூட்டம் திரைப்படம் மூலம் தமிழில் அறிமுகமான நடிகர் ஸ்ரீகாந்த் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பல ஹிட் படங்கள்ல நடித்தார். இப்போ பார்த்தீங்கன்னா அவர் போதைப்பொருள் வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இது இவர் சிக்கினது எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, கடந்த சில நாட்களுக்கு முன்பு சென்னை நுங்கம்பாக்கத்தில் இருக்கிற ஒரு பார்ல பார்த்தீங்கன்னா ஒரு சண்டை நடக்குது. இந்த சண்டை தொடர்பாக அதிமுக முன்னாள் நிர்வாகி பிரசாத் அப்படிங்கிறவரை கைது செய்கிறாங்க. அதுக்கப்புறம் அஜய் வாண்டையார் அப்படிங்கிற ஒருத்தவரையும் கைது செய்கிறாங்க. இவங்ககிட்ட விசாரணை நடத்துகிற சூழ்நிலையில ஏற்கனவே அதிமுக நிர்வாகியான பிரசாத் மேல பல குற்றச்சாட்டுகள், பல புகார்கள் இருக்குது. அதன் அடிப்படையில் அவர் மீது விசாரணையை தீவிரப்படுத்திய போலீசார் என்ன பண்றாங்கன்னா, அவரோட செல்போனை கைப்பற்றி இவர் யார் கூடலாம் பேசியிருக்காரு, யார் கூடலாம் வந்து தொடர்பு வச்சிருக்காரு அப்படின்னு ஆய்வு செய்கிற போது பார்த்தீங்கன்னா ஸ்ரீகாந்த் இந்த மாதிரி முக்கிய நபர்களோட அவர் பேச்சுவார்த்தை இருக்கிறது, ஒரு தொடர்ச்சியான ஒரு தொடர்புல இருக்கிறது தெரிய வருது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுல முக்கியமா பிரதீப் குமார் அப்படிங்கிறவரோட தொடர்புல இருக்கிறதும் தெரியுது. இந்த பிரதீப் குமார் யாருன்னா, தமிழ்நாட்டில் பல இடங்களுக்கு பல நபர்களுக்கு போதைப் பொருளை சப்ளை செய்யக்கூடிய ஒரு நபராக இருந்தார். இவர் ஏற்கனவே போலீஸோட கண்காணிப்புல இருந்தவர் அப்படிங்கிறனால இவரோட இவருக்கு எப்படி தொடர்பு அப்படின்னு ஆய்வு பண்ற போதுதான் இந்த பிரதீப் குமார் வந்து பிரசாத்துக்கு பல நேரங்களில் கொக்கைன் போதைப் பொருளை விற்பனை செய்யறது தெரிய வருது. இதன் பிறகு என்ன பண்றாங்கன்னா, பிரதீப் குமாரை போலீசார் கைது செய்யறாங்க. கைது பண்ணி அவர்கிட்ட விசாரிக்கிற போது தான் தெரியுது, அவர் பார்த்தீங்கன்னா நடிகர் ஸ்ரீகாந்த் இந்த மாதிரி வேறு சில திரை பிரபலங்களுக்கும் அவர் கொக்கைன் போதைப் பொருளை சப்ளை செஞ்சிருக்காரு அப்படின்னு போலீஸுக்கு தெரிய வருது. இதன் அடிப்படையில் தான் என்ன பண்றாங்கன்னா, நடிகர் ஸ்ரீகாந்தை பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை காலையில வந்து விசாரணை ஆரம்பிக்கிறாங்க. கிட்டத்தட்ட 12 மணி நேர விசாரணைக்கு பிறகு பார்த்தீங்கன்னா போலீசார் வந்து அவர் கொக்கைன் போதைப் பொருளை தொடர்ச்சியாக கைது செய்து யூஸ் பண்ணதை தெரிஞ்சுக்கிறது. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா, அரசு மருத்துவமனைக்கு வந்து கொண்டு போயிட்டு ஸ்ரீகாந்தை வந்து பரிசோதனை செய்கிறாங்க. ரத்த பரிசோதனை செய்ததில் அவர் கொக்கைன் போதைப் பொருளை பயன்படுத்தியது உறுதியாகுது. இதன் அடிப்படையில் என்ன பண்றாங்கன்னா, நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி ஸ்ரீகாந்த் வந்து சிறையில் அடைச்சிருக்காங்க. ஸ்ரீகாந்துக்கு வந்து 15 நாள் சிறை கொடுத்து நீதிபதி உத்தரவிட்டிருக்காங்க. இந்த விவகாரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பிரசாத்தும் பிரதீப் குமாரும் இந்த போதை பொருட்களை வந்து பல நபர்களுக்கு சப்ளை செஞ்சது போலீசாருக்கு தெரிய வந்திருக்குது. இதுல முக்கியமாக ஸ்ரீகாந்த் மட்டும் இல்லை, வேறு சில திரைப்பிரபலங்களும் இதுல வந்து தொடர்பு இருக்கிறதா போலீசார் உறுதி பண்ணியிருக்காங்க. அதன் அடிப்படையில அந்த திரை பிரபலங்களையும் விசாரணைக்கு அழைச்சி இது பண்ணலாம், கைது செய்யறதுக்கான நடவடிக்கைகளை போலீசார் தீவிரப்படுத்தியிருக்காங்க. அதனால இன்னும் ஓரிரு நாட்கள்ல இன்னும் கூடுதலான நடிகர் நடிகைகள் கைது செய்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. போதைப் பொருள் வந்து புழக்கம் அதிகமாக இருக்குது அப்படின்னு தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக தொடர்ச்சியாக புகார் சொல்லிகிட்டே வந்தாங்க. ஆனால் அதிமுக நிர்வாகி இந்த மாதிரி ஒரு விசாரணையில் சிக்கிறதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.